உடல் சுத்தம் இல்லாமல் இருந்தால் தெரிகிற 10 அறிகுறிகள்ங்க. அது ஏன் உடல் சுத்தம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது சாதாரண மனுஷனுக்கு பொருந்தாது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு பொருந்தும், தெய்வத்தை உணர்ற சாமியாடிகளுக்கு பொருந்தும். அவங்களுக்காக இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, தெய்வத்துக்கு முதலும் முடிவுமா இருக்கிறது என்ன தெரியுமா? அந்த சாமியாடியோட தேகம், அந்த சாமியாடியோட உடல். அந்த சாமியாடியோட உடல் தான் அந்த தெய்வத்தோட இருப்பிடம், வசிப்பிடம். இப்போ ஏன் உடல் சுத்தமாக இருக்கணும், உடல் சுத்தம் இல்லாமல் இருந்தால் எப்படி எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு இந்த பதிவு சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, இந்த உடல் சுத்தமாக இல்லை அப்படின்னா நாம் தெய்வ சக்தியை நெருங்கவே முடியாது, உணரவே முடியாது. தெய்வம் நம்மக்கிட்ட பேசாது, நடக்கிறது நடக்க போகிறது எதையுமே நமக்கு காட்டி கொடுக்காது. அப்போ அது நமக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல், குலதெய்வத்தோட அருட்பார்வையே கிடைக்காம இல்லாமல் ஆயிரும். அதனால் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, உடல் சுத்தமாக இல்லை, என் உடல் இருக்குது, நான் ஒரு சாமியாடியாக இருக்கேன், என் உடம்பு சுத்தமாக இல்லை, எனக்கு எது மாதிரியான 10 அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். சரி, முதல்ல என்ன தெரியுங்களா? உடல் சுத்தமில்லாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே தன்னுடைய மனசு இருக்குல்ல, அந்த மனசானது சுத்தம் இல்லாமல் அசுத்தப்படும். எப்படி அசுத்தப்படும் அப்படின்னா, எப்படி சொல்றது, எதிர்மறை சக்திகளுக்கு ஏதுவாக இருக்கும் ஒரு சில காமம், ஒரு சில இது போன்ற ஒரு சில நிகழ்வுகளால மனசு அசுத்தப்படும் போது தானா உடலும் அசுத்தப்பட்டுரும். இதில் முதல்ல இதுதான். இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அதாவது கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், அதாவது எப்படி சொல்றதுன்னா சுய ஒழுக்கம், இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த மனசு அசுத்தப்படும் போது, அந்த மனசு சரியா இல்லை, மனசு அசுத்தப்பட்டுருச்சு அப்படின்னா இது போன்று காமம் சார்ந்த விஷயங்கள்ல தானா உடல் தம்மை அறியாமலே அது அசுத்தமாயிரும். இதுதான் முதல் அறிகுறி. சரிங்க, இரண்டாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? அசைவங்களை அதிகமாக எடுக்கிறது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அதாவது இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நாம சரியா இல்லை, நிலையா இல்லை அப்படின்னா நம்மளை அறியாமலேயே இது நடக்கும். எப்பயும் இல்லாமல் புதுசாக அசைவங்களை சாப்பிடுவோம். சாப்பிடாத கூட, சாப்பிடவே கூடாது, இதுக்கு முன்னாடி சாப்பிடலை அப்படிங்கிற பொருள் மேலே கூட நமக்கு ஒரு ஆசை வரும். இதுவும் ஒரு அறிகுறி தான். இது இரண்டாவது அறிகுறி. சரிங்க, மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய உடல் சுத்தமாக இல்லை அப்படின்னா எனக்கு என் மேலே வர்ற சாமி என் கூட பேசாது, என்னை விட்டு ஒதுங்கி நின்றோம். என்னப்பா நல்லா பேசிக்கிட்டு இருந்த சாமி இப்போ ஒன்றுமே தெரியலையப்பா, கண்ணுக்கே தெரியல, எங்கே இருக்குன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்க முடியாது. கனவுகளே வராது, தெய்வம் சார்ந்த கனவுகளே வராது. ஏன்? என்னுடைய உடலும் என்னுடைய உள்ளமும் சுத்தமாக இல்லாததுனால சாமி எதையும் என்கிட்ட, ஏன் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வ சக்திகள்ங்கிறது எப்படி நேர்மறை சக்திகள் எங்கே இருக்கோ அங்கதான் தெய்வ சக்தி ரோஜா இதழ் போன்று இருக்குமா. அந்த எதிர்மறை சக்திகளானது இது போன்ற அசுத்தம், இது போன்ற செயல்பாடுகள் அங்கே அதிகமாக இருக்கும்போது அந்த அந்த நேர்மறை சக்திகள், தெய்வத்துக்கு ஏதுவான அந்த அந்த சக்திகள் அது குறைஞ்சு அந்த தெய்வம் அந்த எல்லையை விட்டே வெளியேறிடுமா. அதனால இதை சொல்றேன். ஏன் அப்படின்னா மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் எனக்கு என் கூட பேசாது, அதை நான் உணர முடியாது. சரிங்க, இது மூணாவது அறிகுறி. நாலாவது அறிகுறி என்னன்னு தெரியுங்களா? எனக்கு உடல்ல ஏகப்பட்ட குறைபாடுகள், ஆரோக்கிய குறைபாடுகள். எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி நல்லா ஆடி ஆடுற வரைக்கும் நல்லா இருந்துச்சப்பா, கல்லை கூட கரைச்சு குடிக்கிற வயசு, நல்ல உடம்பு நல்லா இருந்தேன். அப்ப இப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட என்னுடைய உடலானது ரொம்ப நோகுது, ஒரு சில நோய்வாய்ப்படுதுங்கிற மாதிரி ஒரு சில உடல்நல குறைபாடுகளை காட்டிக்கிட்டே இருக்கும். இது நாலாவது அறிகுறி. சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன தெரியுமா? குடி, மது, போதை, மாது, இது எல்லாத்தையுமே அதிகமாக நேசிப்போம். எப்படி அதாவது மனசு மட்டும் இல்லாம இந்த உடல், என்னடா இது இது குடிக்கிறது தப்புன்னே தெரியல, குடிச்சா ஒரு வகையில அதெல்லாம் தப்பு இல்லாதங்கிற மாதிரி நம்ம மனசு நினைச்சு இது போன்று அதீதமான போதை பழக்கங்கள்ல ஈடுபடுறது. தானா அதனுடைய விருப்பமாகி எப்படி சொல்றது அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே இல்லை, ஆனா புதுசா அந்த பழக்கம் வருது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகிறதான் அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் உடல் சுத்தமா இல்லை அப்படின்னா நான் போற இடங்கள்ல, நான் ஒரு ஆலயத்துக்கே நான் போனாலும் அந்த ஆலயத்துல இருக்க தெய்வத்தை நான் உணர முடியாது. ஒரு ஆலயத்துக்கு போறேன், என் உடல் நல்லா சுத்தமா இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தை நான் கையெடுத்து கும்பிடும்போது வணங்கும் போது உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும், என்னுடைய மனசு ஒரு இன்பமான ஒரு நிலையை கொடுக்கும். எனக்கு எத்தனை கஷ்டங்கள்ல நான் போனாலும் ஆலயத்திலிருந்து நான் விட்டு வெளியே வரும்போது எனக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். அது எதுவுமே இருக்காது. கோவிலுக்குள்ளே போனாலும் அந்த தெய்வத்தை நான் உணர முடியாது, என்னுடைய மன நிம்மதி குறையாது, அப்படியே என்னுடைய கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் அதிகமாகும். இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? அதிகமான குற்ற உணர்ச்சி. இப்ப செஞ்சிருக்க மாட்டோம் ஒரு தவறு, இப்ப செஞ்சிருக்க மாட்டோம், முன்னாடி செஞ்சிருப்போம். அதே சமயம் ஒரு சின்ன சின்ன ஒரு தவறுகளை நாம செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த தவறுகளுக்காக நம்மளுடைய அந்த குற்ற உணர்ச்சியானது நம்மளை குத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ, அதை நாம செஞ்சிட்டோமே, இதை செஞ்சிருக்க கூடாதே, இதை எப்படி நாம சரி பண்ணணும், நாம செஞ்சிட்டோமேங்கிற மாதிரி அந்த குற்ற உணர்ச்சியோட அதிகமான ஒரு வெளிப்பாடு நமக்கு அந்த உடல்ல தெரியும், நாம உணர முடியும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன தெரியுமா? சாமியை கையெடுத்து வணங்க முடியாது, கோவிலுக்கே போக முடியாது. என்னைய கட்டி வச்ச மாதிரி கட்டி வச்சிரும். ஒரு மரத்துலையோ அல்லது ஒரு வீட்லையோ என்னைய இழுத்து பூட்டி வச்ச மாதிரி எனக்கும் தெய்வத்துக்கு இருக்கிற தொடர்பே இருக்காது. நான் எங்கே போனாலும் சாமியை கும்பிட முடியாது, எனக்கு ஆசையே வராது.
அனுதினமும் கோவில் அந்த சாமியோட காலில் கிடந்தவன் அந்த கோவிலுக்கே போக எனக்கு மனசு வராது, ஆசை வராது. அந்த தெய்வத்துக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி நான் ஏதோ ஒரு தூரமா நிற்பேன். அந்த தெய்வத்தை வணங்கவோ எனக்கு கைகூப்பி அந்த தெய்வத்தை நான் வணங்க முடியாது, ஆலயங்களுக்கு போக முடியாது. வீட்டிலேயே யாரும் கூப்பிட்டாலும் இல்லை நான் வரலை அப்படிங்கிற மாதிரி நாம சொல்லி அந்த தெய்வத்தை விட்டு நாமளே விலகுவோம். இது 8வது அறிகுறி. சரிங்க, 9வது அறிகுறி என்ன தெரியுமா? உடல் சுத்தமாக இல்லை அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில நறுமண பொருட்கள் கூட எனக்கு நறுமணங்களை கொடுக்காது. ஒரு விபூதி வாசம், ஒரு சந்தன வாசம், ஒரு ஜவ்வாது வாசம், ஒரு பூக்கள் வாசம், இது போன்ற தெய்வம் அதிகமாக விரும்பி ஏற்கிற அந்த பொருட்களோட அந்த நறுமணம், அந்த வாசனை கூட என்னுடைய உடலும் என்னுடைய உள்ளமும் சுத்தமா இல்லை அப்படின்னா நான் நுகர முடியாது, நான் உணர முடியாது, ரொம்ப தூரமா போயிடுவேன். இது 9வது அறிகுறி. சரிங்க, 10வது அறிகுறி என்ன தெரியுமா? என்னுடைய உடல் உள்ளம் சுத்தமா இல்லை, தெய்வம் பொறுத்து பொறுத்து போகுது, ரொம்ப காலம் நான் வந்து ஒரு சில விஷயங்கள்ல நான் சிக்கி அதுல இருந்து நான் மீண்டு வர முடியலை, இது போன்ற காமம், இது போன்ற குடி, இது போன்ற அசுத்தம், இது போன்ற குற்ற உணர்ச்சி, இது போன்ற ஒரு சில சூழ்ச்சிகளால் நான் சூழப்பட்டு நான் ரொம்ப காலம் நான் அதுல இருந்து வெளியே வர முடியாம நான் அப்படியே இருந்தேன் அப்படின்னா 10வது அறிகுறி நம்ம மேல இருக்கிற சாமி நம்மளை விட்டு விலகுறது. இதுதான் 10வது அறிகுறி. அவங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமி வருதா, உங்க உடல் உங்க தெய்வத்தை சுமக்குதா, நீங்க ஒரு சில கட்டுப்பாடுகளையும் ஒழுக்கங்களையும் விதிமுறைகளையும் நமக்கு நாமளே வகுத்துக்கிறணும். இப்படித்தான் இருக்கணும். சாமியை தெய்வத்தை சுமக்கிற சாமியை அப்படின்னா இப்படித்தான் இருக்கணும். எதை எதை தவிர்க்கணுமோ அதை தவிர்க்கணும், எதெல்லாம் இருக்கணுமோ அதை எப்படி இருக்கணுங்கிற மாதிரி அந்த சரியான அந்த வழிமுறைகளை நாம கடைபிடிச்சு போனாதான் தெய்வம் துடிகொண்டு பேசும். உடல் சுத்தமா இல்லை அப்படின்னா இது போன்ற 10 அறிகுறிகள் தெய்வத்தை சுமக்கிறவங்களுக்கு சத்தியமா காட்டி கொடுக்கும். இதுல ஒரு சில அறிகுறிகள்லாம் தெரியுது அப்படின்னா நம்ம எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா அதுல இருந்து நாம சரி பண்ணிக்கிறணும். இப்ப நான் சொன்ன ஒரு அறிகுறிகள் 3-4 அறிகுறி தெரிஞ்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ஏதோ நம்மளை மீறி போயிட்டு இருக்கு, இதை நாம சரி பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணணும், எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த நேரங்கள்ல நாம விரும்புற குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அல்லது வேறொரு ஆலயங்களுக்கோ நம்மளை மீறி நாமளே நமக்கு ஒரு பூட்டு போடணும். எதுல இருந்து எதுக்கு இது போன்ற ஒரு சில தவறான செயல்கள்ல நாம போகக்கூடாது, அதுக்கு என்ன, அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி குல தெய்வங்களுக்கு விரதம் பிடிக்கிறதோ, அதே சமயம் ஒரு சில இஷ்ட தெய்வங்களுக்கு ஒரு சில நாட்கள் விரதம் பிடிக்கிறதோ, சபரிமலை, அதே சமயம் வெற்றிவேல முருகனுக்கு இது போன்ற அந்த மாரியம்மனுக்கு இது போன்ற திருவிழா நேரங்கள்ல ஒரு சில விரதங்களை நாம் மேற்கொள்ளும் போது அது நம்மளை மேலும் முழுங்காம நாம நம்ம பாதுகாத்துக்க முடியும். இது போன்ற ஒரு சில உடல் அசுத்தமா இல்லையா, ஒன்றும் பண்ணாதீங்க. ஒரு வாரம் 7 நாள் 11 நாள் முடிஞ்சா 21 நாள் உங்க சாமிக்கோ நீங்க விரும்புற தெய்வங்களுக்கோ விரதத்தை பிடிங்களேன், தானா உங்களுடைய உடலானது சுத்தப்படும். நீங்க அதுல இருந்து இது போன்ற விஷயங்கள்ல நீங்க மூழ்க முடியாது. இதை மறுபடியும் மறுபடியும் அன்பர்களுக்கு திருந்து அழுத்த சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, சாமியை சுமக்கிற தேகத்தை பல கண்கள் நோட்டமிடும். எப்படா, ஏன்னா இது ஒரு இருப்பிடம், எப்படா நாம எப்படி சொல்றது, தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி அங்கே வீழ்த்தப்படுவான், அங்கே எப்போது கண்ணீரும் கஷ்டமும் கருமாயமும் வரும், அதை எப்போது நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு எதிர்மறை சக்திகளோட கண்கள் பார்வைகள் ஏகப்பட்டது. தெய்வத்தை சுமக்கிற தேகங்களுக்கு தானா விருகம், அந்த திஷ்டி இருக்கும். அதனால இது போன்ற நிகழ்வுகள் நம்மளை அறியாம மேலும் மேலும் நடக்கும். அதை நாம உடைக்கணும், அதை நாம தடுக்கணும். அதுல இருந்து நம்ம மேல வர்ற தெய்வத்தை துடிகொண்டு பேச வைக்கணும். அதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட உடல் சுத்தமா இல்லை அப்படின்னா நமக்கு தெரிகிற 10 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.